கபி கபி மேரே தில்லு மே.
எதுக்குங்க அப்போ ஹிந்தியில் பாட்டு பாடுறீங்க?
ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து எனக்கு அது ஹிந்தி, அது சில சவுகார்பேட்டை சைடு.
இது ஹிந்தி பாட்டு தானே இது? கபி கபி மேரா தில்லு மே ஹிந்தி தான்.
ஆமா ஆமா, இது அதான் சவுகார்பேட்டை சைடு அடிக்கடி போயிட்டு வர்றதுனால கொஞ்சம் ஹிந்தி கத்துக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு எனக்கு.
எதுக்கு சவுகாரப்பட்ட ஏரியா?
அது ஒரு காரணமா, ஒரு ரீசனா போயிட்டு இருக்கேன் நான்.
இல்லை இல்லை
அதனால அதுக்கு ஹிந்தி தேவைப்படுது, அதனால நான் ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து ஆமா, பாட்டு கத்து அவன் அப்படி இல்லை, நீ தவறா எண்ணி விடக்கூடாது மக்களே.
பாட்டு கற்றுக்கிறீங்களா இல்லை வேற எதுக்காவது யாராவது ஹிந்திக்கார பொண்ணை இது பண்ணுறதுக்காக?
அது வந்து நம்ம என்னைக்குமே வந்து tamil இதுதான் நமக்கு இது இருந்தாலும் ஒரு
இல்லை, திடீர்னு எப்படி ஹிந்தி மேலே இவ்வளோ மோகம் வந்து திடீர்னு ஹிந்தி பாட்டு கேட்குறீங்க?
மோகம்லாம்
ஸ்போக்கன் இங்கே ஹிந்திக்கு போங்க,
ஸ்போக்கன் ஹிந்திக்கும் போகணுன்ற ஒரு இது இருக்கு ரிசோ. ஏன்னா ஃபியூச்சர்ல தேவைப்படுதுல்ல, நமக்கும் ஒரு வாய்ப்புகள் வந்தா அதாவது தேவைப்படும்ல, அதுக்காக வந்து ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கு.
பார்த்துக்கோங்க, ஏதோ வாய்ப்புகள் இருக்கான்.
அப்படிலாம் வாய்ப்புனா வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால ஹிந்தி கத்துக்கிறதுல எனக்கு வந்து விருப்பம் இருக்கு ரிசோ.
வாய்ப்பு வாய்ப்பு
அதனால ஹிந்தி கத்துக்கணுன்ற ஆசைப்படுறேன்.
ஆசைப்படுறீங்களா?
ஆமா.
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்றுக்கலாம். உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை.
ம் ம்
யாராவது ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறாங்களா?
ரெஸ்ட்ரிக்ஷன்ல யாரும் சொல்லல, யாருமே சொல்லல.
யாரும் சொல்கிறாங்க? ஓகே. அதாவது இப்போ இந்த கண்டென்ட்டே வந்து நம்ம மும்மொழி கொள்கையை பற்றி தாங்க கண்டென்ட்டு. வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம்.
தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஒரு கல்விக் கொள்கையை பின்பற்றிட்டு வராங்க. அந்த கல்விக் கொள்கையின் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருமொழி கொள்கை, இருமொழி கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து அதுலயுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. என்னன்னா யார் வேணாலும் எந்த மொழியை வேணாலும் கற்க முடியும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உலகளாவிய வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இருமொழி கொள்கையில படிச்சுட்டு அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க தான். யாருமே வந்து மும்மொழி கொள்கையோ அல்லது வேற ஒரு மொழியை கத்துக்கணும்னு சொல்லிட்டு திணிக்கப்பட்ட மாணவர்களோ திணிக்கப்பட்டவர்களோ கிடையாது. எல்லாருமே இருமொழி கொள்கையில இருந்து படிச்சு பெரிய ஆளாகி இன்னைக்கு வந்து உலகம் பூரா மிகப்பெரிய பொசிஷன்ல கூகுள்ல சிஇஓவா இருக்காங்க. இந்தியா முழுக்க எத்தனையோ மருத்துவர்கள், இன்ஜினியர்ஸ், செவிலியர்கள் எல்லாருமே வந்து சிறந்த முறையில வந்து அவங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய துறைகள்ல. இது எதுவுமே வந்து அவங்க மும்மொழி கொள்கையிலேயோ அல்லது இவங்க சொல்ல புதுசாக இந்த ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை படிச்சவங்க கிடையாது. காலங்காலமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய அந்த இருமொழி கொள்கையை பின்பற்றி படித்தவர்கள் தான்.
கல்விக்கான மானியத்தை கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடிங்க. 2000 கோடி வந்து நாங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கலை, இருமொழி கொள்கையில தான் இருக்கீங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்டால் நாங்கள் வந்து அப்போ தான் வந்து இந்த நிதியை கொடுப்போம்னு சொல்கிறது மனசாட்சிப்படி இது திணிப்பா? மும்மொழி கொள்கை திணிப்பா இல்லையா?
அது அவங்க அப்பா வீட்டு பணம் இல்லை ரிசோ, அதனால கொடுக்க தயங்குறாங்க. அவங்க அப்பா வீட்டு பணம் அது 2000 கோடின்றது அவங்க அப்பா வீட்டு பணம்ன்றனால கொடுக்க தயங்கிட்டு இருக்காங்க.
அதாவது இப்போ தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற நிதி எக்காரணத்துக்கு கொண்டு மறுக்கக்கூடாதுங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, இருமொழி கொள்கையில் நம்ம என்ன அழிஞ்சு போயிட்டோம். What is your second language?
நாங்க படிக்கும் போதே கூட ஹிந்தி சொல்லி கொடுப்பாங்க, எங்களுக்கு தெரியும், ஹிந்தி படிச்சிருக்கோம்.
யாராவது அதை நசுக்குனாங்களா?
யாருமே இது வரைக்கும் ஒரு குற்றமோ குறையோ சொன்னதே கிடையாது இந்த கல்விக் கொள்கையில.
இப்போ இங்கே இருக்கிற இங்கே அதாவது லாங்குவேஜை வந்து நசுக்கிறோம், மக்களை வந்து கற்றுக்க விட மாட்டேன்றாங்க. ஏன்னா அரசியல்வாதிகளோட மொழி வந்து அவங்க அப்போ தான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், அதனால தான் கற்றுக்க விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு பொய் பரப்புரை பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையா இல்லையா, பொய் பரப்புரையா இல்லையா? எதனால் கேட்டிங்கன்னா, tamil இப்போ மொழி வாரியாக பிரிச்சிருக்காங்க, நாட்டையே மொழி வாரியாக பிரிச்சிருக்காங்க.
மொழிவழி தேசிய இனங்கள் தானே இந்தியா முழுக்க பரவி வாழக்கூடிய அந்த எல்லாருமே.
ஆமாம், அதாவது ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றது வந்து union of states, union of states அதுதான் வந்து முக்கியம்.
ஒன்றிய அரசு.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்கவுங்க மொழிக்கும் அவங்கவுங்களோட அந்த மொழி அடையாளத்துக்கும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் tamil,
ரிசு, ஹிந்தியை வந்து நேஷனல் லாங்குவேஜ்னு சொல்றாங்க. எதனால? ஏன் ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜா இருக்கு? ஏன் tamil இருக்கக்கூடாதா? ஏன் மற்ற பின்ன பிற மொழிகள் எதுவும் இருக்கக்கூடாதா?
ஹிந்தியை is a national லாங்குவேஜானு நீங்களே கூகுள் எடுத்து போட்டு பாருங்கள். இந்தியாவுக்கு வந்து நேஷ்னல் லாங்குவேஜ்ன்ற ஒன்று கிடையவே கிடையாது. குறிப்பாக Hindi is not a national language. National language for இந்தியான்னு கேள்வி கேட்டால் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக சொல்லும் போது எனக்கு வந்து ரொம்ப கோவம் வருதா இல்லை சிரிப்பு வருதுனான்னு எனக்கு தெரியல.
ஹிந்தி
ஏன்னா இவனுங்கெல்லாம்
ஹிந்தின்னு சொன்னா நீங்க ரிசுவை போய் சிந்தி அப்படின்னு சொல்லிருங்க ரிசு.
போய் சிந்தின்னு தான் சொல்லணும். சிந்திச்சு பாரு, அப்படி இல்லை கூகுளை ட்ரை பண்ணி பாரு, என்ன பிரச்சனையா உங்களுக்கு வந்து இவ்வளோ அளவுக்கு வந்து ஒரு மனசை மாற்றி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா எதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க, ஊடுருவ நினைக்கிறாங்க. இதெல்லாம் முற்றிலும் வந்து தடுக்கப்பட வேண்டிய விஷயம். எங்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சியாளர்கள் சொல்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எல்லா மொழியும் வேணும், ஆனால் ஒரு மொழியை வந்து குறிப்பிட்ட மொழியை மட்டும் எங்கள்கிட்ட திணிக்காதீங்க, அதை திணிக்கிற மாதிரி கொண்டு வராதீங்க, மற்ற மொழியை வந்து நசுக்காதீங்க, அந்த மொழி தாய்மொழி எங்களுக்கு வந்து தனித்துவமான மொழி, tamil மொழியை வந்து நசுக்கிறீங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்களே உங்கள் மனசாட்சியை பற்றி கேளுங்க. இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை tamil வந்து என்றைக்குமே அழியாது. மற்ற மொழிகள் வந்து பேச வரவங்களும் நாங்கள் யாரும் அவங்கள வந்து தப்பாகவும் நினைக்க மாட்டோம். அவங்கவுங்க மொழி அவங்கவுங்க இனத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை யாருமே மறுக்கவே முடியாது தமிழ்நாட்டில். குறிப்பாக
நாங்க உங்கள்கிட்ட வந்து நீங்க தமிழ்நாட்டுல இத்தனை இடத்துல வந்து தொழில் பண்றீங்களே, இவ்வளவு இத்தனை பானிபூரி கடைகளை வச்சிருக்கீங்க, இத்தனை இவ்வளவு தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கீங்க, நீங்க என்னைக்காவது tamil கத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து திணிச்சது உண்டா? இது வரைக்கும் பண்ணது கிடையாது.
தமிழ்நாட்டில் இங்கே வந்து தொழில் முனைவோர்களுக்கு வந்து இல்லை இல்லை நீ தமிழ்நாட்டில் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு நீ தமிழில் வந்து தமிழ்நாட்டில் எங்கே சட்டம் ஏற்றுறாங்களா, இந்த மாதிரி ஏதாவது செய்கிறாங்களா?
என்னைக்காவது செஞ்சிருக்கோமா?
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை மட்டும் வந்து நாங்கள் நீங்கள் ஆதரிச்சாதான் உங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு நிதி கொடுப்போம்னு சொல்றதெல்லாம் எவ்வளோ ஒரு கொடுங்கோல் ஆட்சி.
அபத்தமான ஒரு ஆட்சி முறை, கொடுங்கோன்மை,
இல்லை கொடுங்கோல், இதெல்லாம் கொடுங்கோன்மை, இதெல்லாம் வந்து சர்வாதிகார போக்கை தான் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
சர்வாதிகாரம். உலக லெவல்ல ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ், சர்வாதிகாரத்தை பின்பற்றின எந்த ஒரு அரசாங்கமும் எப்படி வீழ்ந்ததுன்றதுக்கு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ் இருக்கு. நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் மனசுல வச்சுக்கோங்க. ரிசு, ஏற்கனவே ஹிந்திய தாய்மொழியாக கொண்ட ஹிந்தி பேசக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. அந்த மாநிலங்கள்லாம் இவங்க வேலை வாய்ப்பு என்ன தண்ணியில வரைஞ்சிட்டாங்களா? இவங்க இங்க வந்து வேலை வாய்ப்பை எங்களுக்கு புதுசா ஏற்படுத்தி கொடுக்குறீங்களா? நீங்க தான் ஏன் வேலை இல்லாம இங்க வர்றீங்க? இங்க வந்து நீங்க வேலை பாக்குறீங்க, இங்க வந்து நீங்க தொழில் பண்றீங்க.
வேலை மட்டும்.
முதல்ல ஹிந்திய தாய்மொழியாக கொண்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முதல்ல உருவாக்குங்க. எங்கன்னா நீங்க சொல்லப்படுற சோகால்டு இந்த நார்த் இந்தியால வந்து நீங்க முதல்ல உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க தமிழ்நாட்டுல திணிங்க. நாங்க வேணும்னா அப்பயே நாங்க அதை வேணும்னா நாங்க படிச்சுக்கிறோம்.
ராஜ், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முக்கிய நபர், அவர் பெரிய நடிகராக முன்னாடி வளர்ந்து வந்துட்டு இருந்தார்.
சொல்லுங்க.
அவர் இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட்ல இருக்காரு. அவரோட மகள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மூணு ஜாஸ்தியா இருக்குன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க.
மூளை வலிமை ஜாஸ்தி இருக்கிறவங்க அதானே அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. 1.8 kg இருக்கும் உங்களுக்கு வந்து. மற்றவங்க 1.5 தான். உங்களுக்கு கொஞ்சம் அதிக எக்ஸ்ட்ராவா அங்க கொழுப்பு ஒட்டிட்டு இருக்கும்.
அவங்க வந்து ஒரு வீடியோ பார்த்தேங்க, ஏக் பிளேட் பானிபூரி தேதோ அப்படின்னா தான் அவன் கொடுப்பானா, இல்லைன்னா அவன் கடையை மூடிட்டு போயிடுவானா.
கடையை விட்டு நேரா சவுகார்பேட் ஜலோ அப்படின்ற மாதிரி நேரா கிளம்பிடுறாங்க.
இல்ல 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 சவுகார்பேட்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ராஜஸ்தானுக்கு கிளம்பிடுறாங்க. ராஜஸ்தானுக்கே கிளம்பிடுறாங்களா?
அதாவது அவங்க சொல்றத பாருங்களேன், மூளை வலிமை உள்ள கூடிய அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க.
அதிகமா இருக்கிறவங்க
அதாவது ஏக் பிளேட் பானி தேதோ, ஏக் பிளேட் பானிபூரி தேதோ அப்படின்னு சொன்னாதான் அவன் வந்து பானிபூரி விற்பான், இல்லைன்னா கடை மட்டும் வீட்டுக்கு போயிடுவான்.
பானிபூரி கொடுப்பான், இல்லன்னா ராஜஸ்தானுக்கே சலோ அப்படின்னு கிளம்பி.
இல்லைன்னா எல்லா பானிபூரியும் அவனே தின்னுட்டு வீட்டுக்கு போயிடுவான்.
ஆமா, ஏன்னா நமக்கு வந்து ஏன்னா அவனுக்கு மூளை வலிமை கம்மி, இவங்களுக்கு கொஞ்சம் மூளை வலிமை அதிகம் இருக்கிறதுனால இவங்க இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க.
எனக்கு வேணாம். அதை வந்து மக்கள் வந்து எல்லாரும் பாத்துக்காங்க, வாயால சிரிக்க மாட்டாங்க.
ஆல்ரெடி.
இல்ல இல்ல வாயால சிரிக்க மாட்டாங்க.
சொல்லுங்க ரிசு.
எந்த மொழி வேணா கத்துக்கலாம், ஆனா இம்போசிஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, கொதிச்சு எழுந்துருவாங்க. ஏன்னா
ஏற்கனவே குதிச்சு எழுந்துட்டாங்க ஆல்ரெடி.
கொதிச்சு எழுந்துட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஒரு தமிழ்நாட்டு மக்கள் tamil மக்கள்கிட்ட போய் கேட்டாலுமே எதுக்கு வந்து எங்களுக்கு மும்மொழி கொள்கைன்னு கேட்குறாங்க. 100க்கு 90% வந்து மக்கள் வந்து இதை புறக்கணிக்கிறாங்க. இந்த கேள்வியே பிடிக்கல அவங்களுக்கு, இந்த கேள்வியே பிடிக்காம இருக்கு. இந்த கேள்வி எதுக்கு வருது, எதுக்கு என்ன பண்ண ட்ரை பண்றீங்க?
ரிசு, பிளைட்ல
அதாவது ஒரு tamil மொழியே அழிச்சிடலான்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரி ஏதாவது நினைக்கிறீங்க?
tamil மொழியை அவன் அழிக்க முடியாது. அதனாலதான் அவன் இத்தனை விஷயங்களை மறைமுகம் எத்தனை இப்படி இப்படி தொடுற மூக்கை இப்படி சுத்தி தொடுறது எதுக்குன்றது எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மீறி நீங்க tamil படிக்கிறதை விட்டுட்டு எங்களை வந்து பிற மொழிகளை படிங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
தமிழ்ன்றது ஒரு உணர்வு, அது வந்து ஒரு அதிகாரம் தமிழ்நாட்டில்.
tamil வெறும் மொழி அல்ல, எங்களுடைய உணர்வு, அடையாளம்.
அது மொழி அடையாளம், தமிழர்களுக்கு tamil அடையாளம்.
தமிழ்ன்றது எங்களுடைய அடையாளம்.
அது மாதிரி வேற்றுமொழி பேசுகிறவங்களுக்கு அவங்களோட மொழி அவங்களுக்கு அடையாளம். அதை சிதைப்பதை நீங்கள் விட்டுவிட்டு நாட்டை வந்து இன்னும் உயர்த்துங்க. உயர்ந்து எல்லாரோட மனசுலையும் இந்த மாதிரி நஞ்சை விதைக்காதீங்க.
நம்முடைய திராவிட இயக்கங்களும் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் முன்னும் நம்முடைய மூதாதையர்கள் நம்ம எவ்வளவு தூரம் தெளிவானவர்களா இருந்திருந்தா கடந்த 100 ஆண்டுகளாகவே இந்த இந்திய வந்து எவ்வளவு தூரம் எதிர்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் எதிர்த்திருக்காங்க. இவங்களோட மும்மொழி கொள்கைக்கு எதிராக நின்றுருக்காங்க. இருமொழி கொள்கையை தான் இங்க வந்து வேரூன்றி இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் வந்து திராவிட கட்சிகள் தான். அவங்க எவ்வளவு ஒரு ஃபோர்காஸ்ட் பிரெயின் இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு செயல் வந்து இது நம்மளை பாதிக்கும், நம்முடைய மொழியை, நம்முடைய இறையாண்மையை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய எல்லாத்தையுமே பாதிக்கும், நம்முடைய ஆணிவேரையே அசைச்சு பார்க்கிற செயல்ன்றதை அவங்க முன்கூட்டியே உணர்ந்திருந்தனாலதான் இன்னைக்கு வந்து இந்த இருமொழி கொள்கை இவ்வளவு தூரம் நம்ம வந்து சப்போர்ட் பண்றதுக்கான ரீசனா ஒரு அமைஞ்சிருக்கு. இது வந்து
பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த தமிழர்கள்கிட்ட வந்து நீங்க நாகரிகத்தையும் இதையும் கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வரீங்களா? மொழி வந்து
உலகத்துக்கே நாகரிகத்தை கற்பிச்சு கொடுத்த ஒரு இனம் இருக்குது அப்படின்னா அது தமிழினம் மட்டும்தான், tamil மொழி மட்டும்தான்.
tamil மொழி என்ற ஒரு தமிழர் என்ற ஒரு பெருமையை கொள்வோம். தமிழ்நாட்டில் tamil மொழி கண்டிப்பாக யாராலையும் அசைத்து பார்க்க கூட முடியாது என்பதை வாழ்க tamil, வளர்க தமிழ்நாடு என்று முழக்கத்தோடு உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறோம்.
வாழ்க tamil, வளர்க தமிழ்நாடு.
அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்களின் அண்ட் ரிசு.
ராஜ்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.